வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
ஜெயலலிதாவின் 77ஆம் ஆண்டு பிறந்த நாள் ஜோதி நகர் 5வது தெருவில் ஆர் மனோகரன் ஏற்பாட்டில் மலர் தூவி மரியாதை செய்து கேக் வெட்டினர். 24.2.2025 மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் 77ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கு இணங்க திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் வி மூர்த்தி அறிவுறுத்தலின்படி திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் அஜாக்ஸ் எஸ் பரமசிவம், திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே குப்பன் ஆலோசனையின்படி திருவொற்றியூர் மேற்கு பகுதிக்கு உட்பட்ட 4வது தெற்கு வட்டத்தில் ஜோதி நகர் 5வது தெருவில் 23.2.2025 மாலை முன்னாள் கவுன்சிலர் ஆர் மனோகரன் ஏற்பாட்டில் 4வது தெற்கு வட்ட அதிமுக செயலாளர் எஸ் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அப்பகுதி குழந்தைகள், பெண்கள் மற்றும் அதிமுகவினர் முன்னிலையில் கேக்கு வெட்டி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் ஆர் மணிக்குமார், எர்ணாவூர் எஸ் சரவணன் ஆகியோருடன் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அம்மா பேரவைச் செயலாளர் எர்ணாவூர் பி செல்வம் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் P Kathirvel, V Muthiah, Thiyagu, S Balakrishnan, M A George, G Raji, Devanathan, S Nagalingam, A Lawrence, Ramesh, Saran, Chellaiah, Dharma, Guna, Ramalingam, Arputham, Revathi, Vinodkumar, Premkumar, Bhaskar, M S Moni, S Selvam, K U Vellaichamy, Poomari, A Balachander ஆகியோருடன் அதிமுக மேற்கு பகுதி IT wing இணைச் செயலாளர் சியாம் உள்ளிட்டவர்களுடன் அப்பகுதி குழந்தைகள் மற்றும் பொதுமக்களுடன் அதிமுகவினர் பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு திருவொற்றியூர் பேச்சாளர் ஜி ஜீவா நன்றி கூறினார்.
வாழ்ந்த வள்ளுவமாய் நாங்கள் வணங்கிய செந்தமிழாய் வரலாறாய் வான்புகழாய் வள்ளுவனின் திருக்குறளாய் சரித்திரமாய் சங்கத்தமிழாய் எங்களுடைய தங்கத்தமிழாய் இந்திய அரசியல் வானின் துருவ நட்சத்திரமாய் நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் எவருக்கும் அஞ்சாத நெறிமுறை கண்ட எங்களுடைய தங்கத்தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாள் 77வது பிறந்த நாளை மிக சீரும் சிறப்புமாக தமிழகம் முழுவதும் கொண்டாட வேண்டும் என்று மாண்புமிகு அண்ணன் எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதல்வரும் ஆன அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க திருவொற்றியூர் மேற்கு பகுதி திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் 4வது வட்டக்கழகம் தெற்கு வட்டக்கழக செயலாளர் அவர்களின் தலைமையில் மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் வி. மூர்த்தி அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி மேற்கு பகுதி செயலாளர் அண்ணன் கே. குப்பன் அஜாக்ஸ் பரமசிவம் அவர்களுடைய வழிகாட்டுதல் படியும் அம்மாவின் பிறந்தநாள் நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக 4வது வட்டக்கழகத்தில் திரு எஸ் கோபாலகிருஷ்ணன் வட்டக்கழக செயலாளர்கள் தலைமையிலும் நிகழ்ச்சி ஏற்பாட்டை மிக சிறப்பாக முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ஆர் மனோகரன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்க இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக நடந்தது. இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு வரவேற்பாளராக முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் ஆர் மணிக்குமார், மேற்கு பகுதியின் திருவொற்றியூர் அம்மா பேரவை செயலாளர் எர்ணாவூர் அண்ணன் பி செல்வம் மற்றும் வடக்கு பகுதி கழக செயலாளர் எர்ணாவூர் எஸ் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு மற்றும் கழகத்துடைய நிர்வாகிகள் மற்றும் அனைவரும் வந்து சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த நிகழ்ச்சியை மிக சீரும் சிறப்புமாக எல்லோருக்கும் முன்னதாக மரியாதைக்குரிய அருமை நண்பர் எங்களுடைய முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் ஆர் மனோகரன் அவர்கள் நடத்தியிருக்கிறார். ரொம்ப பெருமைக்குரிய விஷயமாக மன நிறைவோடு இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அம்மாவின் சாதனைகள் மீண்டும் தொடர 2026 அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி மலர்ந்திட இது முன்னுதாரணமாக அமையும் என்று கூறிக்கொள்கிறோம்.